நான் ஹோட்டல்ல கூட வேலை பார்த்தேன், என்னால பாப்புலர் ஆக முடியல, ஆதங்கத்துல சத்யன். என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பின்னணி பாடகர்கள் அப்படின்னு சொன்னா பெரும்பாலுமே ரியாலிட்டி ஷோக்கள்ல இருந்து வந்தவங்க, ஊடகத்துல இருந்து வந்தவங்களா தான் இருக்காங்க. இதனால பல ஹிட் பாடல்களை பாடிய பாடகர்கள் வாய்ப்பில்லாம போயிட்டாங்க. ரோஜா ரோஜா பாடல் மூலமா கடந்த சில நாட்களாவே சமூக வலைதளங்கள்ல எல்லாருடைய கவனத்தை ஈர்த்தவர் பாடகர் சத்யன் மகாலிங்கம். சின்ன வயசுல இருந்தே இவர் பாடல்கள் பாடிக்கிட்டு தான் இருக்காரு. பதினைந்து வயதுல இருந்து இவருடைய வசீகர குரல் அப்படின்றது பாடல்கள் பாடிக்கிட்டு இருக்கு. வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துல கலக்க போவது யாரு, சரோஜா படத்துல தோஸ்து படா தோஸ்து, கழுகு படத்துல ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம்னு இத்தனை பாடல்களையும் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்கள் இவர் பாடியிருக்காரு. கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறமா இவருக்கு வாய்ப்புகள் எல்லாமே குறைஞ்சு போயிட்டே இருக்கு. இயக்குனர், இசையமைப்பாளர்னு யாருமே பாட கூப்பிடல. ஹோட்டல்ல வேலை பார்த்திருக்காரு அமெரிக்கால மெயின்டெனன்ஸ் ஒர்க் எல்லாம். நாலு மாசம் தன்னுடைய வேலை இப்படிதான் இருந்துச்சுன்னு தன்னோட ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு. பின்னணி பாடகர்களுக்கு பெரிதளவுல வாய்ப்பு கிடைக்காது. பாடகர்களா வந்த நிறைய பேருமே இந்த வேலை வேண்டான்னு விவசாயம் பார்க்க கூட போனதை நான் பார்த்திருக்கேன்லாம் சொல்லியிருக்காரு. இன்றைய காலகட்டத்துல பல பாடகர்கள் சான்ஸ் கேட்டு அலையிறதை விட பாப்புலர் ஆகிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு ரியாலிட்டி ஷோவுக்கு நடுவரா போனேன். அந்த ஷோல நான் போட்டியாளரா கலந்துக்கிட்டா நான் பாப்புலர் ஆகலாம்னு சொல்லிட்டு வாய்ப்பு கேட்டேன். ஆனா என்ன, போட்டியாளரா கிளம்புறக்குன்னா பிரச்சனை வரும்னு மறுத்துட்டாங்க. இசையமைப்பாளர்களும் பாப்புலர் ஆகுறவங்கள தான் தேடி போறாங்க. ஏ ஆர் ரகுமான்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே இந்த பாப்புலர் ஆனவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கச்சேரிகள், கல்யாண விழாக்கள்ல கூட பின்னணி பாடகர்களுக்கு வாய்ப்பில்லை. அதை நினைக்கும் போது வேதனையா இருக்குன்னு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.